ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இந்த பதிவு ரொம்பவே முக்கியமான பதிவுங்க. அதனால பதிவை வந்து ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. அப்பதான் நீங்க முழு தகவலையும் வந்து தெரிஞ்சுக்க முடியும். மகாலயபட்சம் புரட்டாசி மாதம் இரண்டாவது சனிக்கிழமையில் வரக்கூடிய இந்திர ஏகாதசி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எந்த தேதியில வருது, எப்படி விரதம் இருந்து கடைபிடிக்க வேண்டும், விரதத்தின் போது நாம சொல்ல வேண்டிய மந்திரம், செய்ய வேண்டிய தானம், இந்த விரதம் தோன்றியதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய புராண கதை, இந்த நாள்ல நாம என்ன செய்தா பித்ருக்களுக்கு மோட்சம் வந்து கிடைக்கும் அப்படின்னு பல விஷயங்களை வந்து சொல்லியிருக்கேங்க. அதனால பதிவை முழுவதுமே வந்து பார்த்துடுங்க. பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறீங்க. அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் நோட்டிபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய ஆன்மீக தகவலுடைய வீடியோக்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். ஏகாதசின்றது பெருமாளை வழிபாடு செய்வதற்குரிய மிக முக்கியமான விரத நாள். ஒரு மாதத்துக்கு ரெண்டு ஏகாதசிகள் வீதம் வருஷத்துக்கு இருபத்தி நாலு அல்லது இருபத்தி ஐந்து ஏகாதசிகள் வரும். அனைத்து ஏகாதசிகளிலும் விரதம் இருக்க முடியாவிட்டாலும் முக்கியமான சில ஏகாதசிகள்ல விரதம் இருந்து வழிபாடு செய்யறதுனால பாவங்கள், நம்மளுடைய துன்பங்கள் அனைத்தும் நீங்கி மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ முடியும் அப்படின்றது நம்பிக்கை. எவர் ஒருவர் தொடர்ந்து பன்னெண்டு ஏகாதசிகள் விரதமிருந்து வழிபாடு செய்யறாங்களோ அவங்களுக்கு வைகுண்ட பதவி கிடைக்கும் அப்படின்னு சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. ஏகாதசி விரதம் எத்தனை உயர்வான பலனை தரக்கூடியது அப்படின்றத புராணங்கள் பலவுமே எடுத்து சொல்லுது. ஏகாதசியோட விரத மகிமை பற்றி சிவபெருமானை பார்வதி தேவிக்கு எடுத்து கூறியதா சிவபுராணத்துல கூறப்பட்டிருக்கு. ஒவ்வொரு மாதமும் ரெண்டு ஏகாதசிகள் வருவதுண்டு. விரதங்கள்ல மிக உயர்வான புண்ணிய பலனை தரக்கூடியது ஏகாதசி விரதம் அப்படின்றது நம்ம அனைவருக்கும் தெரியும். இந்த ஏகாதசி சில குறிப்பிட்ட மாதங்கள்ல வரும்போது அது அதிக சிறப்புடையதா சொல்லப்படுது. அப்படி புரட்டாசி மாதத்துல மகாலயபட்சத்தில் வரக்கூடிய ஏகாதசிக்குத்தான் இந்திர ஏகாதசி அப்படின்னு பேரு. அளவில்லாத பலன்களை தரக்கூடிய அற்புத ஏகாதசி இந்த இந்திர ஏகாதசி. இது நமக்கு மட்டுமல்லாம நம்முடைய பல தலைமுறைக்கும் சேர்த்து நலன்களை தரக்கூடியதா வந்து சொல்லப்படுது. இந்த இந்திர ஏகாதசியோட சிறப்புகள் குறித்து நாம பார்க்கலாம். புரட்டாசி மாத தேய்பிரையில் வரும் இந்திர ஏகாதசியில காக்கும் கடவுளான மகாவிஷ்ணுவை வழிபடுவதோடு சேர்த்து மறைந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து எவரொருவர் முறையாக சடங்குகளையும் வழிபாடுகளையும் செய்கிறாரோ அவர்கள் தெரிந்தும் தெரியாமலும் செய்த அனைத்து பாவங்களும் நீங்கும் அப்படின்றது ஐதீகம். அது மட்டுமல்லாம இந்திர ஏகாதசியில விரதமிருந்து வழிபாடு செய்தா நம்முடைய முன்னோர்களுக்கு முக்தி கிடைக்கும். நாம் செய்த பாவங்கள் மட்டுமின்றி முன்னோர்கள் செய்த பாவங்களிலும் இருந்து விடுதலை வந்து கிடைக்கும். இந்திர ஏகாதசி அன்னைக்கு பெருமாளோடு மகாலட்சுமி தாயாரையும் நாம மனதார வழிபாடு செய்வது நம்ம வாழ்க்கை சிறப்பாக அமைய வழிவகை செய்யும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. இந்த சிறப்புக்குரிய இந்திர ஏகாதசியானது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி புரட்டாசி மாதத்தோட ரெண்டாவது சனிக்கிழமையில சேர்ந்து வருவது மிக மிக சிறப்பா வந்து சொல்லப்பட்டிருக்கு. நமக்கு செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி தான் ஏகாதசி அப்படின்னா கூட செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி, அதாவது வெள்ளிக்கிழமை மாலை ஐந்து மணி முப்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு இந்த ஏகாதசி திதி வந்து துவங்கிடுது. ஆனா நமக்கு சூரிய உதயத்துல அந்த திதி இருக்கிறது தான் நம்ம கணக்குல வந்து எடுத்துப்போம். அதனால செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி தான் ஏகாதசி. இப்படி செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி மாலை துவங்கின இந்த ஏகாதசி திதி செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி சனிக்கிழமை மாலை ஆறு மணி ஒன்பது நிமிஷம் வரைக்கும் இந்த திதி வந்துட்டு இருக்கு. இதனால செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி இரவே பொதுவா விரதம் இருக்கிறவங்க ஏகாதசி விரதத்தை வந்து துவங்கிடுவாங்க. செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி காலை ஆறு மணி பதிமூணு நிமிஷத்திலிருந்து எட்டு மணி முப்பத்தாறு நிமிஷம் வரைக்கும் இந்த நேரத்துல பாரணை செய்து விரதத்தை வந்து நிறைவு வந்து பண்ணிக்கணும். இந்த வருடம் வந்து பாத்தீங்கன்னா இந்திர ஏகாதசிக்கு மற்றொரு முக்கிய சிறப்பும் வந்துட்டு இருக்கு. இந்த நாளில மிக அபூர்வமான சிவாஸ் யோகம் வந்துட்டு வருது. இந்த நாளில சிவபெருமான் கைலாசத்தின் உச்சியில் பகல் பொழுது வரையிலும் அமர்ந்து தியானம் செய்வதாகவும் அதற்கு பிறகு நந்தியின் மீது அமர்ந்து பவனி வருவதாகவும் ஐதீகம். மிகவும் அரிதான இந்த யோகத்துல சிவபெருமானை நினைத்து தியானம் செய்வதும் சிவ வழிபாடு செய்வதும் மிகவும் சிறப்பா வந்து சொல்லப்படுது. இந்த நாளில சிவ மந்திரங்களை சொல்வதும் சிவபெருமானுடைய முழு அருளையும் நமக்கு வந்து பெற்றுத்தரும். இந்த இந்திர ஏகாதசி விரதத்துடைய பலன்கள் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, முன்னோர்கள், பெருமாள், மகாலட்சுமி, சிவபெருமான் இவங்களை வழிபடுவதற்குரிய ஏற்ற மிக உன்னதமான நாளாக இந்த வருடம் வந்திருக்கக்கூடிய இந்த ஏகாதசி அமைந்திருக்கிறதுனால இந்த நாளில விரதம் இருந்து வழிபாடு செய்பவர்களுக்கு அவங்க செய்த பாவம் அனைத்திலும் இருந்து விடுதலை கிடைக்கிறதோட வாழும் காலத்திலும் வாழ்க்கைக்கு பிறகும் வாழ்வதற்கு தேவையான அனைத்து விதமான நலன்களும் கிடைக்கும் அப்படின்றது நம்பிக்கை. இந்திர ஏகாதசியில விரதம் இருப்பவர்களுக்கு இந்திர உலகத்தில் வாழ்பவர்களை போன்று சுகமான வாழ்க்கை அமையும் அப்படின்றதும் நம்பிக்கையா வந்து சொல்லப்படுது. அடுத்ததா இந்திர ஏகாதசி விரதத்தோட மகிமையை சொல்லும் புராண கதையை நாம தெரிஞ்சுக்கிட்டாலே இந்திர ஏகாதசி விரதத்தை எதற்காக நாம கடைபிடிக்கணும் அப்படின்றதையும் நாம வந்து தெரிஞ்சுக்கலாம். இந்திர ஏகாதசிக்கு பின்னாடி சொல்லக்கூடிய புராண கதை. சத்தியயோகத்துல இந்திரசேனன் அப்படின்ற ஒரு மன்னன் வந்து வாழ்ந்துட்டு வர்றான். அவன் மகிஸ்மதி அப்படின்ற அரச ஆட்சி செஞ்சுட்டு வந்தா. அவனுடைய நேர்மையான ஆட்சியில அந்த நாட்டு மக்கள் ரொம்பவே மகிழ்ச்சியா வாழ்ந்துட்டு வந்தாங்க. ஒருமுறை இந்திரசேனனை பார்க்கறதுக்காக தேவரிஷியான நாரத முனிவர் வந்துட்டு அவனுடைய நாட்டுக்கு வர்றாரு. அவர் தேவசேனனோட தந்தை கூறி அனுப்பிய தகவலை மன்னனுக்கிட்ட வந்து சொல்றாரு. தன்னுடைய வாழ்நாள்ல தான் செய்த பாவங்களை போக்க அவர் மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார். அதோடு அவர் மோட்சம் அடைவதற்கான வழியையும் தேடிக்கிட்டு இருக்காரு. அதற்காக உன்னை உதவும்படி அவர் கேட்டுக்கிட்டாரு அப்படின்னு நாரதர் அந்த மன்னன்கிட்ட வந்து எடுத்து சொல்றாரு. இதை கேட்ட மன்னன் நாரதர்கிட்டயே கேட்கிறாரு, இதற்கு என்னதான் வழி, என்னுடைய தந்தை மோட்சமடைய வழி இருந்தா சொல்லுங்க அப்படின்னு மன்னன் வந்து கேட்கிறாரு. அதற்கான வழிபாட்டு முறைகளையும் நாரதர் அவருக்கு வந்து சொல்லி கொடுக்கிறாரு. புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை ஏகாதசியில் விரதமிருந்து உன்னுடைய தந்தையின் ஆத்மாவுக்கு மோட்சத்தை தர வேண்டும் அப்படின்னு மகாவிஷ்ணு கிட்ட பிரார்த்தனை வந்து செஞ்சுக்கோ அப்படின்னு சொல்றாரு. அது கூடவே தசமி திதியில் மகாவிஷ்ணு கிட்ட பிரார்த்தனை செய்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து அதன் தொடர்ச்சியாக வரக்கூடிய ஏகாதசியில் விரதம் கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அப்போது யமலோகத்தில் இருக்கக்கூடிய தன்னுடைய தந்தையை விடுவித்து அவருக்கு வைகுண்டத்தில் இடமளிக்க வேண்டும் அப்படின்னு பெருமாளுக்கிட்ட முறையிடணும் அப்படின்னு வழிகாட்டுறாரு. அதன்படியே இந்திரசேனனும் விரதம் இருந்து தன்னுடைய தந்தை மோட்சம் அடைகிறதுக்கு உதவி வந்து பண்றா. எவர் ஒருவர் இந்த இந்திர ஏகாதசி விரதத்தை வந்து கடைபிடித்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் வந்து கொடுக்கறாங்களோ அவங்களுக்கு இந்த நாளில மோட்சம் வந்து கிடைக்கும் அப்படின்றது, அதாவது அவர்களுடைய முன்னோர்களுக்கு மோட்சம் கிடைக்கும் அப்படின்றதா இந்த கதையின் பின்னாடி இருக்கக்கூடிய தாத்பரியம். இந்த இந்திர ஏகாதசி அன்னைக்கு நாம என்ன செய்ய வேண்டும், எப்படி இந்த விரதம் வந்து கடைபிடிக்கணும் அப்படின்றதையும் வந்து தெரிஞ்சுக்கலாம். இந்திர ஏகாதசி அன்னைக்கு அதிகாலையில எழுந்து குளிச்சு முடிச்சிட்டு முன்னோர்களை நினைத்து வழிபாடு வந்து செய்யணும். சூரிய உதயத்துக்கு அப்புறமா முன்னோர்களுக்கு எள்ளும் தண்ணீரும் இறைக்கணும். பிறகு பெருமாளுடைய படத்துக்கு வந்து மலர்கள் அணிவித்து இனிப்புகள் படைத்து நெய்விளக்கு ஏற்றி வழிபாடு வந்து செய்யணும். இந்திர ஏகாதசி விரத கதையை வந்து படிச்சு பெருமாளுக்குரிய மந்திரங்களை சொல்லி வழிபாடு வந்து செய்யணும். அதுக்கப்புறமா முன்னோர்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தனியா ஒரு விளக்கை ஏற்றி வைத்து இதுவரை அவர்களை வழிபட மறந்ததற்காக அந்த தவறுக்காகவும் அவங்க கிட்ட மன்னிப்பு வந்து கேட்கணும். வழிபாட்டுல ஏதாவது குறை இருந்தாலும் நம்ம முன்னோர்கள்கிட்ட வனி மன்னிப்பு வந்து கேட்டுக்கணும். அதே மாதிரி இந்த நாளுல முடியாதவர்களுக்கும் ஏழை எளிய மக்களுக்கும் தானங்கள் வந்து கொடுக்கணும். அதே போல இந்திர ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருந்து முன்னோர்களுக்குரிய தர்ப்பணம், பிண்டதானம் இதை வந்து செய்பவர்களுக்கு மோட்சம் கிடைக்கிறதோட அவர்களுக்கு வைகுண்டத்திலும் இடம் வந்து கிடைக்கும். இந்த நாளில் நெய், பால், தயிர், தானியங்கள் இதை வந்து தானமா கொடுக்கிறது ரொம்பவே வந்து சிறந்தது. குறிப்பா இல்லாதவர்களுக்கு தானம் கொடுப்பது சிறந்தது. இது முன்னோர்களுடைய ஆசியை நமக்கு பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லப்படுது. இதனால வாழ்க்கையில மகிழ்ச்சி, செல்வம், வளர்ச்சி, ஆரோக்கியம் இவை அனைத்துமே நமக்கு வந்து கிடைக்கும். விரதம் இருந்து தானம் அளிக்கிறது மிக மிக முக்கியமானது. சிரார்த்த கர்மாக்கள் தர்ப்பணம் வந்து கொடுக்கணும். இதுவே முன்னோர்களுடைய ஆத்மாவை சாந்தி அடைய செய்யும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால நம்முடைய முன்னோர்கள் மனதை மகிழ்வதற்கான காரியங்களை நாம செய்ய வேண்டியது அவசியம். இந்த நாள்ல கொடுக்கக்கூடிய தானங்கள் முன்னோர்களுடைய பெயரை சொல்லி நாம வந்து கொடுக்கணும். அவங்க பெருமாளுடைய திருவடிகளை அடைந்து மோட்சத்தை பெறணும் அப்படின்னு மனதார வேண்டிக்கிட்டு தானங்களையும் தர்ப்பணங்களையும் நாம வந்து செய்யணும். அப்படி செய்யறதுனால முன்னோர்களுடைய மனமகிழ்ச்சி வந்து அடையும், அவங்களுக்கு மோட்சமும் கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. அடுத்ததா இந்த இந்திர ஏகாதசி நாளில நெல்லிக்காய், துளசி, அசோக மரம், சந்தனம் அல்லது அரச மரத்தை நட்டு பெருமாளுடைய அருள் கிடைக்க மனதார நம்ம வந்து வேண்டிக்கணும். இவை அனைத்துமே பெருமாளும் மகாலட்சுமி தாயாரும் வாசம் செய்யக்கூடிய அவர்களுக்கு விருப்பமான இடங்களா சொல்லப்பட்டிருக்கு. அதனால இந்த மரங்களை நட்டு இதுக்கு தண்ணீர் வந்து ஊத்துறதுனால நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளாதார கஷ்டங்கள், பாவங்கள் இவை அனைத்தும் வந்து நீங்கும். துளசி, நெல்லிக்காய் இது போன்ற செடிகள் புண்ணிய பலன்களை தரக்கூடியது. அதனால இந்த செடிகளை நாம நடுறப்போ நம்முடைய பல தலைமுறை பாவங்கள் தீரும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது.
அதே போல வந்து பாத்தீங்கன்னா இந்த நாள்ல நாம அதிகாலையில எழுந்து புனித நீராடினதுக்கு அப்புறமா பித்ருக்களை மனதார நினைத்து தியானம் வந்து பண்ணணும். அவர்களுக்காக பிண்டதானம், தர்ப்பணம் அல்லது சிரார்த்த காரியங்களை வந்து செய்யணும். அதுக்கப்புறம் தான் ஏகாதசி விரதத்தையே துவங்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. பகல் வேளையில காகத்துக்கு எள் கலந்த சாதம் வந்து படைக்கிறது, இல்லாதவர்களுக்கு வேண்டிய உதவிகள் தானம் செய்வதும் மிக உயர்ந்த புண்ணிய பலனை தரும் அப்படின்னு சொல்லப்படுது. இதனால நமக்கு தெரிந்த முன்னோர்கள் மட்டுமல்லாம அவர்களுக்கு முந்தைய தலைமுறை முன்னோர்களும் மனம் மகிழ்வார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த இந்திர ஏகாதசி நாளில நாம பெருமாளை வழிபாடு செய்யும் போது சொல்ல வேண்டிய அற்புதமான அதிசக்தி வாய்ந்த மந்திரங்கள் இங்கே நான் நிறைய மந்திரங்கள் வந்து கொடுத்துருக்கேன். இதுல உங்களுக்கு எந்த மந்திரம் சொல்றதுக்கு வந்துட்டு ரொம்ப எளியதா வந்துட்டு இருக்கோ அந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் ஒரு நூத்தி எட்டு முறை வந்து உச்சாடனம் பண்ணுங்க. இந்த வருடம் வந்திருக்கக்கூடிய இந்த இந்திர ஏகாதசி மிக மிக அற்புதமான நாள். இந்த நாளை யாருமே வந்து தவற விடாதீங்க. குறைந்தபட்சம் உங்க வீட்டிலேயாவது நீங்க இந்த வழிபாட்டை வந்து கடைபிடிங்க. இந்த மந்திரம் சொல்லி கடைபிடிக்கும் போது நீங்க கேட்ட வரம் கேட்டபடியே கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது நம்ம முன்னோர்களுக்கு மோட்சத்தையும் நமக்கு நல்ல வாழ்க்கையும் அளிக்கக்கூடிய பெருமாளுடைய அதிசக்தி வாய்ந்த மந்திரங்கள். முதல் மந்திரம், இந்த மந்திரம் ஒரு வரி மந்திரம் மட்டும் தாங்க. ஆனா பெருமாளுடைய பரிபூர்ண அருளை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய மந்திரம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நான் மூணு முறை உச்சாடனம் பண்ணியிருக்கேன். நீங்க குறைந்தபட்சம் நூத்தி எட்டு முறை வந்து உச்சாடனம் பண்ணுங்க. நேரம் இருக்கக்கூடியவர்கள் ஆயிரத்தி எட்டு முறை இந்த நாள்ல உச்சாடனம் பண்ணுவது சிறப்பா வந்து சொல்லப்படுது. இந்திரனை போல செல்வத்தை பெற்று ராஜ வாழ்க்கை வாழ இந்திர ஏகாதசியில் நாம சொல்ல வேண்டிய இரண்டாவது மந்திரம் ஸ்ரீ கிருஷ்ண கோவிந்த ஹரே முராரே ஓ நாத நாராயண வாசுதேவாய. ஸ்ரீ கிருஷ்ண கோவிந்த ஹரே முராரே ஓ நாத நாராயண வாசுதேவாய. ஸ்ரீ கிருஷ்ண கோவிந்த ஹரே முராரே ஓ நாத நாராயண வாசுதேவாய. இந்த மந்திரத்தையும் நான் மூணு முறை உச்சாடனம் பண்ணியிருக்கிறேங்க. நீங்க குறைந்தபட்சம் நூத்தி எட்டு முறை, அதிகபட்சமாக ஆயிரத்தி எட்டு முறை உச்சாடனம் பண்ணிக்கலாங்க. அடுத்ததா நம்ம எல்லோருக்குமே தெரிந்த அதிசக்தி வாய்ந்த நாராயணனுடைய காயத்ரி மந்திரம். ஓம் நாராயண வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். ஓம் நாராயண வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். ஓம் நாராயண வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். நான் இங்க மூணு முறை சொல்லியிருக்கேங்க. குறைந்தபட்சம் நீங்க ஒன்பது முறையும் அதிகபட்சமாக நூத்தி எட்டு முறையும் நீங்க உச்சாடனம் வந்து பண்ணிக்கலாங்க. அடுத்ததா அதிக செல்வங்களை தரக்கூடிய ரெண்டு ஒருவரி மந்திரங்கள்.
ஓம் விஸ்வனே நமக, ஓம் ஹூன் விஷ்ணுவே நமக, ஓம் விஸ்வனே நமக, ஓம் ஹூன் விஷ்ணுவே நமக, ஓம் விஸ்வனே நமக, ஓம் ஹூன் விஷ்ணுவே நமக. இந்த மந்திரங்களையும் குறைந்தபட்சமாக நூற்றி எட்டு முறையும் அதிகபட்சமாக ஆயிரத்தி எட்டு முறையும் நீங்க உச்சாடனம் பண்ணிக்கலாங்க. அடுத்ததா நாராயணனுக்குடைய மிக எளிமையான மந்திரம் ஓம் நமோ நாராயணா ஸ்ரீமன் நாராயண நாராயண ஹரிஹரி. ஓம் நமோ நாராயணா ஸ்ரீமன் நாராயண நாராயண ஹரிஹரி. ஓம் நமோ நாராயணா ஸ்ரீமன் நாராயண நாராயண ஹரிஹரி. இந்த எளிமையான மந்திரத்தையும் நூற்றி எட்டு முறை உச்சாடனம் வந்து பண்ணலாங்க. அடுத்த மந்திரம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அனைவருக்குமே வந்து சொர்க்க வாழ்வை தரக்கூடிய அற்புதமான மந்திரம், கேட்க கேட்க இனிமையாக இருக்கக்கூடிய மந்திரம். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. இந்த மந்திரத்தை நாம சொல்ல ஆரம்பிச்சிட்டோம்னா எத்தனை தடவை சொல்றோம் அப்படின்னு நமக்கு தெரியாதுங்க, சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அவ்வளவு இனிமையான மந்திரம். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச மந்திரம். நான் எப்பெல்லாம் சொல்லணும்னு தோணுதோ சொல்லிக்கிட்டே இருப்பேன். இது இந்த மந்திரத்தை சொல்றதுக்கு நீங்க நேரம் காலம் பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. எப்ப வேணும்னாலும் நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கலாம். நீங்க டிராவல் பண்றப்போ சொல்லலாம், நீங்க இப்போ பெண்களா இருந்தா சமைக்கிறப்ப சொல்லலாம், எப்ப வேணாலும் சமையல் செய்யப்போ குக்கிங் அப்போ நீங்க சொல்லிட்டே இருக்கலாம். மனதுக்கு ரொம்ப அமைதியை தரக்கூடிய மந்திரம்னா இந்த மந்திரம்னே நான் சொல்லுவேங்க. இந்த வருடம் வரக்கூடிய இந்திர ஏகாதசிக்கு எவ்வளவு சிறப்பு இருக்கு அப்படின்றத நாம இந்த பதிவுல வந்து சொல்லியிருக்கேங்க. அதனால இந்த இந்திர ஏகாதசி தினத்தை யாருமே தவற விடாதீங்க. நம்ம முன்னோர்களுடைய அருளையும் பெருமாளின் மகாலட்சுமி தாயாருடைய அருளையும் சிவபெருமானின் அருளையும் பெற்றுத்தரக்கூடிய அற்புதமான நாள். இந்த நாள்ல இறைவனை வணங்கி அனைவருமே இறையருள் பெறணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.